தங்க நகை அடகு வச்சிருக்கிறவங்களுக்கு ஒரு டூ மந்த்ஸ்க்கு முன்னாடி ஆர்பிஐ புது ரூல்ஸ் அண்ட் அப்டேட்ஸை கொண்டு வந்திருந்தாங்க. அதை பத்தி அப்ப யாரும் பெருசா கண்டுக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் வரைக்குமே இதை பத்தி பெருசா யாரும் கண்டுக்கவும் இல்லை, பேங்க்லயும் அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணல. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து எல்லா பேங்க்லயுமே மோஸ்டா அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி என்ன ரூல்ஸ், சரி அப்புறம் பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்க வந்து கடந்து போற விஷயம் இல்ல, உடனே ஸ்டெப் எடுக்க வேண்டிய விஷயம். இப்ப உங்க தங்க நகை நீங்க அடகு வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த தங்க நகையோட ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கிறத நீங்களே பேங்க்ல நேரடியா போய் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். இது வந்து எல்லாருக்குமே ரொம்ப பயன்படக்கூடிய தகவல். ஸோ வீடியோ முழுவதுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க, முழு விவரத்தையும் பார்த்துடலாம். ஆர்பிஐ கொண்டு வந்திருக்கிற இந்த அப்டேட் வந்து கேட்கும்போது கண்டிப்பா எல்லாருக்குமே ஷாக்கிங்கா தான் இருக்கும். இதுல ஒரே ஒரு பெனிஃபிட்ஸ் மட்டும் இருக்கு, அது என்ன அப்படிங்கிறதையும் நம்ம போக போக பார்த்துடலாம். நமக்கு ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன், இப்போ வீடு கட்டுறோம், இல்ல உடனே ஹாஸ்பிட்டல் செலவு வருது அப்படின்னா நமக்கு தோன்றது என்ன முத விஷயம் அப்படின்னா நம்ம நகையை அடகு வச்சு அந்த பணத்தை யூஸ் பண்ணிப்போம். இப்படி நம்ம நகையை அடகு வைக்கிறோம் அப்படின்னா இப்ப ஜனவரி பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அடகு வைக்கிறோம் அப்படின்னா அதே ஜனவரி பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அந்த நகையை நம்ம மீட்டுக்கணும். அப்படி இல்லைன்னா புதுப்பிச்சு வைக்கணும். இப்போ ஒரு சிலர்கிட்ட அசல் அப்புறம் வட்டி இதை கட்டுறதுக்கு அமௌண்ட் இருக்கும், அதை ரெண்டையுமே கட்டி நகையை மீட்டுக்குவாங்க. ஒரு சிலருக்கு அசல் இருக்காது, வட்டியை மட்டும் கட்டி நகையை புதுப்பிச்சு வச்சிருவாங்க. இன்னும் சிலர் வட்டியும் இருக்காது, ஸோ வந்து நகையோட மதிப்பு கூடி இருக்கும், அசலோட அந்த வட்டி அமௌண்ட்டை சேர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நகையை வந்து புதுப்பிச்சு வச்சிருவாங்க. இனிமே அந்த மாதிரி நம்மளால பண்ணி நகையை திருப்ப முடியாது அப்படிங்கறத சொல்லியிருக்கிறாங்க. என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம ஒரு வருஷம் கழிச்சு நகையை திருப்பும் போது அசல் அப்புறம் வட்டி ரெண்டையுமே கட்டி நகையை திருப்பி வைக்கணும் அப்படிங்கறத சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ஜனவரி பத்தாம் தேதி நம்ம அடகு வச்சிருக்கிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி ஒன்பதாம் தேதியே நம்ம பேங்க்ல போய் அதை வந்து புதுப்பிச்சு வச்சிடணும். அதாவது நம்ம நகைக்கு அசல் அப்புறம் வட்டி ரெண்டையுமே கட்டி நகையை மீட்டுட்டு மறுபடியும் அடகு வைக்கணும் அப்படிங்கிற தேவை இருந்தா அடகு வச்சுக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ஜனவரி ஒன்பதாம் தேதிக்கு பதிலாக நம்ம பத்தாம் தேதி காலையில தானே நமக்கு டேட்டு, பத்தாம் தேதி போகலாம் அப்படிங்கிற மாதிரி போகணும் அப்படின்னா கூட அவங்க வந்து எதுவுமே செய்ய முடியாது. சிஸ்டம்ல வந்து இது வந்து ஏலத்துக்கு போக வேண்டிய நகை அப்படின்னு சொல்லி ஆட்டோமேட்டிக்கா அப்டேட் ஆயிரும். ஸோ எங்களால எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்களாம். அது மட்டும் இல்லை, இப்போ நமக்கு ஒன் வீக் கழிச்சு உங்களோட நகை ஏலத்துக்கு போகுது அப்படின்னா ஒன் வீக்குக்கு முன்னாடி இருந்தே பேங்க்ல இருந்து கால் பண்ணி உங்க நகை ஏலத்துக்கு போகுது வந்து வட்டியாவது கட்டுங்க, அப்படி வட்டி கட்ட முடியலைன்னா கூட வட்டி அசலோட சேர்த்து விட்டு நீங்க நகையை புதுப்பிச்சு வைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ வந்து அப்படி இன்ஃபர்மேஷன் எதுவுமே கொடுக்கறது இல்ல, ஒரு சில பேங்க்ஸ்ல தான் கொடுக்குறாங்க. அதுவும் எப்படி அப்படின்னா நாளைக்கு காலையில உங்களோட நகை வந்து ஏலத்துக்கு போயிடுது. ஸோ இப்போ உடனே நீங்க வாங்க அப்படின்னு நகை ஏலத்துல விடுறதுக்கு முதல் நாள் தான் கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்றாங்க. இப்போ மதியத்துக்குள்ள வந்து நீங்க அமௌண்ட்டை கட்டி நகையை திருப்பிக்கிங்க அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் கையில உடனே அமௌண்ட் இருக்காது. அதுவும் வட்டி மட்டும் கட்ட முடியாது, அசலையும் கட்டி வட்டியும் கட்டி தான் நகையை திருப்பி ஆகணும். அப்படிங்கிற பட்சத்துல இப்போ ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ்ல நான் வந்து அமௌண்ட்டை கொடுத்துறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு யாருக்கிட்டையாவது அமௌண்ட் வாங்கிட்டு போய் நகை வந்து திருப்பிட்டு ரிட்டர்ன் கொடுத்தலாம் அப்படின்னு பார்த்தா அதுக்கும் ஆப்ஷன் கிடையாது. போய் நீங்க நகையை திருப்பிட்டீங்க அப்படின்னா உடனே மறுபடியும் அதே அக்கௌண்ட்ல அந்த நகையை நீங்க அடகு வைக்க முடியாது. இன்னைக்கு திருப்பி இருக்கீங்க அப்படின்னா மறுநாள் காலையில வந்துதான் மறுபடியும் புதுசா அடகு வைக்கிற மாதிரி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்களாமா. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு இன்னும் மோட்டிவேஷனா இருக்கும். அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க friends. இந்த ரூல்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ Indian bank, Union bank, S B I, Canara எல்லா பேங்க்லையுமே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் கூட்டுறவுல வச்சவங்களுக்கு இன்னும் இந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணலை அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் சொல்றாங்க. இருந்தா கூட நீங்க அசால்ட்டா இருக்க வேண்டாம். எல்லா பேங்க்ல அடகு வச்சவங்களுமே நேரில் போய் உங்களோட நகையோட ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வந்துடுறது ரொம்ப நல்லது. இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா தங்க நகையோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே போகுது. நம்ம கிட்ட இருக்கிற இந்த ஒரு சில நகையும் நம்ம ஏலத்துல விட்டுட்டு அப்புறமா காசு வந்ததுக்கு அப்புறம் புது நகையை எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்பவே கஷ்டம். அது மட்டும் இல்லை, நம்ம முன்னாடி எல்லாம் அடகு வைக்கும்போது ஒரு கிராமுக்கு இவ்வளோ அமௌண்ட்டுன்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ அந்த அமௌண்ட்டை வந்து கட்ட முடியாம, வட்டியும் கட்ட முடியாம, அசலையும் கட்ட முடியாம நகையை நிறைய பேர் ஏலத்துல விட்டுறாங்க. அதனால ஒரு கிராமுக்கு இவ்வளோ அமௌண்ட் கொடுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கிராமுக்கு கொடுக்கக்கூடிய அமௌண்ட் அளவையும் குறைச்சிருக்கிறாங்களாம். இது வந்து நகையை அடகு வைக்காதவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இதே ஹை கிளாஸா இருக்கிறவங்களுக்கும் அதை பத்தி அவங்க கேர் பண்ணிக்க போறது கிடையாது. இருக்கிறதுலே இந்த நகையை அடகு வைக்கிறதா ஒரே சோர்ஸ் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்கிற நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் மக்களுக்கு தான் இது இந்த ரூல்ஸ் பாத்தீங்கன்னா பிரச்சனையை கொடுக்குது. இப்போ ஒரு நாள் வட்டி அப்புறம் அசல் ரெண்டையும் கட்டிட்டு நகையை திருப்பிட்டு உடனே அதே அக்கௌண்ட்ல வைக்க முடியாது, அடுத்த நாள் காலையில தான் வைக்க முடியும். இதுல இன்னொரு அப்டேட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒய்ஃப் அக்கௌண்ட்ல நகை வச்சிருக்கிறாங்க, அந்த நகையை திருப்பிட்டாங்க அசலையும் வட்டியும் கட்டி அப்படின்னா ஹஸ்பண்டையும் கூட கூட்டிட்டு போய் ஹஸ்பண்டுக்கும் ஆல்ரெடி ஒரு அக்கௌண்ட் இருந்துச்சு அப்படின்னாலும் அந்த அக்கௌண்ட்டுக்கு உடனே இவங்க எடுத்த அடகுல இருந்து எடுத்த இந்த நகையை வைக்கலாம். அப்படி அக்கௌண்டே இல்லைன்னா கூட கூடவே கூட்டிட்டு போய் மறுபடியும் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணி உடனே அவங்க அக்கௌண்ட்டுக்கு அந்த அடகு நகையை மாத்தி வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஆர்பிஐ சொன்ன இந்த அப்டேட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்ல, ஒரு சிலர் வந்து இந்த நியூஸை ஆல்ரெடி தெரிஞ்சு பேங்க்ல போய் இன்னும் டீட்டெயிலா விசாரிச்சுட்டு வந்திருப்பீங்க. பேங்க்ல ஏதாவது வேலிடா பாயிண்ட் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா மறக்காம அதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. பாக்குற மத்தவங்களுக்கு அது கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். சடனா இவ்வளோ அமௌண்ட்டுக்கு எங்க போறது? முன்னாடி மாதிரி வட்டியை மட்டும் கட்டிக்கலாம் அப்படின்னா வட்டியை கட்டிட்டு நகையை புதுப்பிச்சுக்கலாம். வட்டி கட்ட வேண்டாம் அப்படின்னா கூட அசலோட சேர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு புதுப்பிச்சு வச்சிருவோம். அப்படி இல்லாம எல்லாத்தையுமே கட்டி நீங்க நகையை திருப்பணும், அப்படி இல்லைன்னா அடகுல விட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி ரூல்ஸ் போட்டதுனால நிறைய பேர் அமௌண்ட் வந்து அடுத்தவங்க கிட்ட கேட்க முடியாத சுச்சுவேஷன்ல இருக்கிறவங்க நகையை திருப்பி உங்களுக்கு நாங்க வித்து கொடுக்குறோம் அப்படின்னு ஒரு சில நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி நிறுவனங்களை தேடி போவாங்க. அவங்க இதுதான் சாக்கு, இவங்களுக்கு நம்மளை விட்ட வேற வழி தெரியல அப்படிங்கிற மாதிரி ப்ராசஸிங் சார்ஜ் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய அமௌண்ட்டை அவங்க கிட்ட இருந்து எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம் இருக்குது. ஆர்பிஐ கொண்டு வந்திருக்கிற இந்த ரூல்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ்க்கு மனவேதனையை தரக்கூடியதாக தான் இருக்கு. இதுல ஒரே ஒரு பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அசல் அப்புறம் வட்டி எல்லாத்தையும் மொத்தமா கட்டி மீட்க முடியாதவங்க நீங்க இஎம்ஐ ஆப்ஷனை உங்க நகையை கன்வெர்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ ஒரு லட்சத்துக்கு நகையை அடகு வைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு அவங்க சொல்ற இஎம்ஐயை நீங்க மாசம் மாசம் கட்டி உங்க நகையை திருப்பிக்கலாம் அப்படிங்கிறத சொல்றாங்க. இப்போ மொத்தமா கட்டுறது நமக்கு கஷ்டம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு நம்ம அசல் வட்டி ரெண்டுமே நமக்கு கழியுது அப்படின்னு சொன்னா அந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணி நம்ம நகையை ஈஸியா மீட்டுக்கலாம். ஆர்பிஐ சொல்லியிருந்த இந்த இஎம்ஐ ஆப்ஷனை பத்தின வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனல்ல டீட்டெயிலா கொடுத்துருக்கேன். அது ஐக்கன்ல கொடுக்குறேன், மறக்காம தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்க. இப்ப நம்ம பார்த்த தகவல் பயனுள்ளதா இருந்தது, மற்றவர்களுக்கும் இது பயன்படும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம வீடியோவை ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு இன்னும் மோட்டிவேஷனா இருக்கும். அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க friends. இது போல ஒரு பயனுள்ள பதிவோட அடுத்த வீடியோல உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.